நின்றும் இருந்தும் கிடப்பதும் தாளடு தாமரை ஒன்றும் மரம்பொருளே உமையே அன்று இமயத்தில் அணுகாதவருக்கு பிடியென்றும் அப்படி பிடிக்கு மருந்தென்றும் பலவாறு புகழ்ந்து போற்றுகின்ற சிறப்பை என்னவென்று கூறப்படும். ஆத்தாலே அபிராமி வல்லி அண்டவனா பூத்தாலே வாரி வணங்கிக் கொண்டிருக்கின்ற அன்னையாக அருளாசி வழங்கி
இந்த ஊருடைய பெரியவர்கள் இந்த காலத்தில் இந்த பகுதிக்கு சுட்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியை பார்க்கிற போது நீர்நிலைகள் நிறைந்த இடங்களாகவும் பசுமை நிறைந்த அந்த சிந்தாத முக்தி இருக்க மனிதனுக்கு என்று சொல்வார்கள். நம்பிக்கை மூன்று வகைப்படும் என்பார்கள். தன்னம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை.
சித்தத்தை சிவன் மீது வைத்தார்க்கெல்லாம் அடியேன் என்று சொல்லி அற்புதமாக நற்கரும்பு சாற்றினிலே தேன் கலந்து ஓட்டாங்களை இந்த ஊர் மக்களை சீரோடும் சிறப்போடும் சீரார்ந்த பொலிவோடு வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. பக்த கோடி மெய்யன்பர்களே, சீரோடும் சிறப்போடு வாழ வைத்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் எல்லாம் ஆவலோடு கண்விழித்து காத்திருந்து வீட்டிலிருந்து பார்த்திருந்து கொண்டிருக்கின்ற ஆணை கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை அற்புதமாக நீங்கள் எல்லாம் உங்கள் இல்லத்தில் இருந்து உள்ளத்தின் வடிவமாக வந்த ஒரு விதங்கள மஞ்சள் குங்குமமே, மணக்க நல்ல சந்தனமே, தென்வெளிச்ச பாத்திரமே, எனதருமை குஞ்சரமே, எனதருமை தாய் குலமே என்று சொல்லி வைரங்களில் சிந்தனை ஒன்றுடையார் என்று சொல்லி உங்களுக்கெல்லாம் மச்ச லட்சுமி. முருகா விளையாட ஓடிவா முருகா, அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து என்னுடன் சேர காணும் ஆசைதான் குறைவா.
வானம் வானவில்லுக்கு வளகாப்பு நடத்துகிற வசந்த காலத்தை விழாவை செய்து கொண்டிருக்கிறார்கள். மூங்கில் காடுகளில் மூச்சு வாங்க தேங்கி நிற்கின்ற
அற்பதையும் அனைத்தையும் சூட்டி அற்புதமாக நமது ஆலய அர்ச்சகர் ஐயா பழனிவேல் அர்ச்சகர் அவர்கள் அவர் திருக்கரங்களால் அந்த படி என்பது சீரோடும் சிறப்போடும் சீரார்ந்த பொலிவோடும் கம்பீரமாக அந்த அன்னை குதிரை வாகனத்தில் இந்த தாய்மார்கள் எல்லாம் வர வேண்டும் வர வேண்டும் பெரியோர்கள் பற்றி தூக்குகிறோம் என்று சொல்லக்கூடாது. அந்த வாடை இருக்கிறதே அந்த தோளுக்கு இனியவன்.
ஆண்டோர் பெருமக்களை, சான்றோர, கற்றோரை, பெற்றோர, மற்றோர அனைவரும் உள்ளே வாருங்கள் வாருங்கள். ஆலயத்தின் உள்ளே வந்து அம்பிகை
உங்களை காத்து ரட்சித்து ஒரு நிலைப்படுத்தி அருளாசி வழங்கி மனிதனுக்கு தேவையான மடிவனம் கோடி வனம் வாழ்வினிலே தருவதில்லை என்போம். மழலை மொழி பேசுகிற வாயமுதம் மார்பினிலே எட்டி உதச்சியில் வருதுவார் இன்பம் என்று சொன்னார். ஒரு மனிதனுக்கு மாடி மனையும் பேசுகிற வாயமுதம் நம் மார்பினிலே எட்டி உதைக்கிற போது வருகிற இன்பம் இருக்கிறது, அந்த அற்புத குழந்தை பாக்கியத்தை, சந்தான புத்திர பாக்கியத்தை ஈஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆயி மகமாய் ஆயிரம் கண்களுடையவள். பன்னீர் விழிகளிலே பரிவோடு ஒரு விழியால், பன்னீர் விழிகளிலே உன்னிரு பதம் பணிந்து அன்புடன் உன்னை நினைந்து, உன்னிரு பதம் பணிந்து அன்புடன் உன்னை நினைந்து நிதின்னமாய் நினைப்பவர்க்கு அடிவரும் பக்தருக்கு காட்சி தரும் அம்பிகையே. வெம்படி மாரியம்மா, வெம்படி மாரியம்மா, வேண்டும். முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேனே. அன்பிற்குரிய பக்த கோடி மெய்யன்பர்களே, அம்பிகையுடைய வீதி உலா காட்சிக்கு அம்பிகை இதோ தயாராக கொண்டிருக்கிறார். இந்த அம்பிகை மாரியம்மனுடைய வரலாறை சொல்ல வேண்டும் என்பது ஒரு வர்ணனையாளருடைய வேலை. அதாவது புராணத்திலே சமத்தக்கனிய முனிவர், ரேணுகாதேவி என்ற இரண்டு சிவபக்தர்கள் அம்பிகையும் அம்மையும் அப்பனுமாக சிறப்பாக ஒரு மண்பாண்டம் செய்கிற தொழிலை சிறப்பாக செய்து வருகிறார். அதிலே இரண்டு பேரும் வெட்டுப்படுகிறார்கள். வெட்டுப்பட்டு இரண்டு உருவங்களும் கீழே சாய்ந்து விடுகிறது. இந்த பரசுராமன் நேரே அங்கே சமத்தக்கனி முனிவரிடத்திலே செல்கிறார். நீங்கள் சொன்னபடி என் தாயை நான் வெட்டிவிட்டேன் என்று சொல்கிறார். நீ தானடா தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்லக்கூடிய மகன் என்று சொல்லி அந்த கமண்டலத்தை ஒரு நீரினால் இந்த அம்மைக்கு மாரியம்மன் என்று பெயர் வந்ததாக புராணங்கள் சொல்கிறது. இன்னொரு வகையில இந்த மாரியம்மனுடைய குறையினால்தான் நமக்கு அம்மை நோய் வருகிறது என்று அவர் கைலாயத்தில் இருக்கின்றார். இந்த இரண்டு கன்னிமார்களும் மகிழ்ந்தாக்கி அவர்கள் வருகிற வழியிலே விட்டார். இந்த எட்டு குழந்தைகளும் வழியிலே
என்று கத்திக் கொண்டிருக்கிறார். இந்த ஏழு கன்னிமார்களும் வரிசையாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த குழந்தையின் அழுகுரலை கேட்டு அந்த குழந்தையை எடுத்து அந்த குழந்தைக்கு பாலூட்டி சீராட்டி தாளாட்டி அந்த குழந்தையோடு கைலாயத்துக்கு செல்கிறார்கள். சிவபெருமானிடத்திலே சிவபெருமான் சொல்கிறார், வந்திருக்கும் கன்னிமார்களே, நீங்கள் நான்கு வாய்ந்த தெய்வமாக அந்த அம்மை என்ற நோயை தந்து அதனை போக்குவதற்கு வேப்பலை என்ற ஆயுதத்தை நமக்கு தந்து இந்த அன்னை நமக்கு தந்திருக்கிறாள் என்று சொன்னார். அடாடாடா, என்ன அற்புதமான சக்தியினை பெண் தெய்வமாக இந்த உலகத்தில கோடான கோடி, அந்த கோடான கோடி கண்களுக்கு உறவினர்கள் பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சில நிமிடங்களில் இந்த கடவுளை தொட்டு வணங்கி கடலாடை உடையணிந்து கண்கள் சிவக்க கைகள் நரம்பு புடைக்க எட்டு திக்கும் வான்வெளியின் முகம் பார்த்து வட்டமிட்டு திட்டம் கட்டி மஞ்சள் விளையாட்டு காட்சியானது சூழ்ந்து நிற்க, இதோ இந்த மஞ்சள் விளையாட்டு காட்சி இன்னும் சில மணி துளிகளில் வீசும் தென்றல் உன் மேனி வீசும் தென்றலில் மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உன் பாதத்தால் புழுதி கிளப்பி இந்த மஞ்சள் விளையாட்டு காட்சி. அதோ இளைஞர்கள் பக்தர்கள் எல்லாம் முன்னோர்களும் பெரியவர்களும் ஆன்றோர் பெருமக்களும் முன்னிற்க அவர்களுக்கெல்லாம் அந்த அம்பிகையும் நாயக வருவானையும் வேண்டி கொண்டினை ஊட்டிக் கொண்டிருக்கிற அந்த சக்தியினை ஊட்டிக் கொண்டிருக்கிற அற்புதத்தை இங்க இருக்கின்ற அருமை கண்ணென்றால் இருக்கும் இவை கழுத்தென்றால் இருக்கும் நிகழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறோம். அம்பிகே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து தேவியம்மா ஆடி வரும் தெய்வம்மா. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. அதில் ஒருவன்
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. தென்னை பொழுதும் நீங்காதான் போற்றி போற்றி. குருமதிவந்தான் போற்றி. காத்தாலே வாசாக்கு சாமியும் சேர்ந்தாலே முக்கண்ணியை கொண்டு தொட்டார்க்கு தீங்கில்லையே என்று சொல்லி அற்புதமாக இந்த உலகம் படைத்த குலநாதர் உலகம் கொண்டு கனிகொண்ட கணநாதரின் ஐந்து கரத்தால் புண்ணிய ஸ்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற
பொறுமையா பொறுமையா. போயிட்டு போயிட்டு வாங்கப்பா, போயிட்டு வாங்க.
உலகம் படைத்த குலநாதர் உலகம் கொண்ட கனிகொண்ட கணநாதரின் ஐங்கரத்தால்
அந்த தலம் புண்ணிய ஸ்தலமாக விளங்கும் வாய்மேடு சிந்தாமணி காட்டினிலே கோவில் கொண்டு எழுந்தருள் கொண்டு எங்களை எல்லாம் காத்து ரட்சித்து ஒரு நிலைப்படுத்தி அருளாசி. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வீக வடிவம் தரும், நெஞ்சினிலே வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும். வந்திருக்கின்றவர்க்கு கணம் தரும் பூம்புகழால் அபிராமி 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 கடைக்கண்களாலே, அபிராமி கடைக்கண்களாலே. இந்த அம்பிகையானவர் எழுந்து கொண்டு மன்னவரும் பூமாரி பொழிய இதோ ஆலயத்தின் தெற்கு வீதியிலே அம்பிகை வலம் வந்து கொண்டிருக்கிறார். அம்பிகை வலம் வந்து கொண்டிருக்கிறார். பக்தகோடி மெய்யன்பர்களே, இதோ எந்த தெய்வம் முன்னாலே.
அத்தாளி அபிராமி அண்டமெல்லாம் பூத்தவளே ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையாள் தாயாய் தயதிருவு நோக்குடையாள் தரணியில் தன்னை துதித்திட்ட அன்பர்க்கு எல்லாம் நல்ல வரங்களையும் வாரிகளையும் ஆத்தாளே அபிராமி வல்லி அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளமும் நிறத்தாளே பூவிடங்கும் காத்தாளே பாசாம் குசாமிந்தம் சத்தாளே முக்கொடியை கொண்டு தொழுதார்க்கு தீங்கில்லை என்று சொல்லி நின்றும் இருந்தும் கிடந்தும் தொடுவதும் காலடி தாமரை ஒன்று மறந்துருட உமையே அழியா முத்தியே இன்றைய மையத்தில் பூத்தவளே என்று சொல்லி அற்புதமாக அந்த அன்னை ஆலயத்தின் இருமுகமாக
நல்லன எல்லாம் தரும் அம்பிகை அம்பிகை என்பவருக்கு என்று சொல்லி அந்த அற்புதமாக அந்த அம்பிகை உங்கள் ஆலயத்தின் எதிர்புறமாக இங்கே காத்திருந்து வீட்டிருந்து பார்த்திருந்து கண்விழித்து கைகூப்பி இறைவா அம்பிகையே அகிலாண்ட செய்து
அறிந்தும் அறியாமல் செய்த வினைகளை பாவவினை பக்கவினை செய்வினை அறியாது செய்த வினைகளை எல்லாம் போக்கிடுவாய், வேண்டுவரம் தந்துடுவாய் என்று சொல்லி வேண்டி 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 நிற்கின்ற பக்தர்களுக்கு வாருங்கள். பக்தர்கள் எல்லாம் தன்னை மறந்து ஆடி பரவசமாக இங்கு அருள் வந்து ஆடுகிற அரிய காட்சியை பார்க்கிற போது அடாடா அம்பிகையின் சக்தியை என்னவென்று கூறுவது?
சித்தமெல்லாம் எனக்கு தந்தனையே உனக்கு அடிபணிய வந்திருக்கிற பக்தர்கள் மையன்கள் அருளை காணிக்கையாக அந்த சித்தத்தை பின்னலை ஒன்றுடைய அனைத்து ரெண்டுடைய அவருடைய பக்தர்கள் மையன்கள் முன்னோர்கள் தான் பெரியவர்கள் தான் மூத்தோர் சொல்லும் முதுகுதல் கனியும் உள்ள பக்தர்கள் மெய்யன்பர்கள் கைகூப்பி வணங்கி அம்பிகையை ஈஸ்வரிய என்று சொல்லி அருள்வாய் என்று சொல்லி கை கூப்பி வணங்கி மக்கள் வெள்ளத்திலே ஊசி விழுந்தால் கூட தெரியாத அந்த அளவுக்கு மக்கள் கூடியிருக்கின்ற அற்புதம்.
இதெல்லாம் போய் வாங்கப்பா.
ராஜியிலே நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறார் Ezhil ஆடியோஸ் நிறுவனத்தார். அதற்கு மேலே வந்து கொண்டிருக்கிற அம்பிகை கணபதி மாரியம்மன் உலகம் படைத்த வடநாடு புகழ்பெற்று உயர்ந்த வரணம் வடநாடு மையத்தார் அணிந்தவர் என்று சொல்லக்கூடிய சிந்தாமணி காட்டிலே வந்து விளையாட்டு காட்டிலே குடும்பத்திலே உள்ள சிந்தனை வந்து அதை இளைஞர்களாக அன்பு வழங்குகின்றார். இதோ ஆலயத்தின் எதிர்புறத்தில் அம்பிகை வந்து உங்களுக்காக காத்திருந்து கொண்டிருக்கிறார். பக்த கோடியை போல உங்களுக்காக ஆத்தாளே அபிராமி அன்னவளா வைத்தாலே வாசல் துணை வைத்தாலே பெருநகம் காத்தாலே வாசல் குடம் வெள்ளம் சேர்த்தாலே முப்படை கொண்டு தொழுதாருக்கு தீர்த்த என்று சொல்லி தாயே மகமாயி ஆயிரம் கண்ணுடைய தாய தையப்பதையும் முப்புடையார் தரணியில் தன்னை துதித்திட்ட ஜனங்களுக்கு எல்லா வல்ல வரங்களையும் வாரி வழங்குகின்ற அம்பிகை இதோ ஆலயத்தின் எதிர்ப்புறத்திலே உங்களுக்காக வந்து அம்பிகை காட்சி தந்து நின்று கொண்டிருக்கிறார்.
மறையாதீங்க அண்ணா, மறையாதீங்க. தம்பி, மறையாதப்பா. ஏய்.
பக்தர்கள் பெரியவர்களே, நீங்கெல்லாம் அமைதியாக இருந்து கோவிலில் அருகில் கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா, கோவிலில் அருகில் கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா, குழந்தைகள் பெரியவர்கள் அனைவரும் குழந்தைகள் பிள்ளையாம். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேன். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார். இதோ இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே ஆண்டவன் அறிய.